Eighties நடிகையான radhika அவர்கள் இப்போ ரீசெண்டாக அவங்களுடைய மகள் ரயானா கூட சேர்ந்து லண்டன் மற்றும் இலங்கை அப்படின்னு பல நாடுகளுக்கு இவங்க வெக்கேஷன் ட்ரிப் போயிருக்காங்க. ஸோ அதில் எடுக்கப்பட்ட ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ்லாம் நடிகை radhika அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. radhika அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மந்த் ஸ்டார்டிங்கில் அவங்களுடைய பர்த்டேவையும் அவங்க மகளுடைய பர்த்டேயுமே செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அம்மா பொண்ணு ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா சேம் டே தான் பர்த்டே. ஸோ அவங்களுடைய பர்த்டேஸை பற்றி ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி அதோட பிக்ஸ்லாம் கூட ஷேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சொந்த ஊரான இலங்கைக்கு பார்த்தீங்கன்னா radhika அவர்கள் அவங்க ஃபேமிலியோட விசிட் பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ஃபேமிலியாக சேர்ந்து என்ஜாய் பண்ணக்கூடிய நிறைய மூமெண்ட்ஸ் எல்லாமே பிக்ஸாக இவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மகள் மற்றும் அவங்களுடைய பேரன் பேத்திகள் கூட சேர்ந்து வந்து லண்டனுக்கு ட்ரிப் போயிருக்காங்க. ஸோ அம்மா பொண்ணு நாங்கள் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து எப்போ லண்டன் போகிறத வழக்கமாக வச்சுருக்காங்க. அதே பற்றி இந்த டைம் வந்து மகள் மற்றும் அம்மா ரெண்டு பேரும் சேர்ந்து லண்டன் ட்ரிப் போயிருக்காங்க. லண்டனில் எடுக்கப்பட்ட நிறைய பிக்ஸ் அண்ட் வீடியோஸ் கூட ரயானி மற்றும் radhika ரெண்டு பேருமே ஷேர் பண்ணியிருக்காங்க. ரயானி அவர்கள் இந்த பிக்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணி நானும் அம்மாவும் லண்டன் போனால் எப்பவுமே ஹாப்பியாயிருவோம், அது எங்களுடைய சொந்த ஊர் மாதிரி எங்களுக்கு. அண்ட் அங்கே நாங்கள் நிறைய விஷயத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம், நிறைய மெமரிஸ் நாங்கள் எடுத்து வச்சுப்போம் அப்படிங்கிற மாதிரி ரயானி அவர்களும் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் radhika அவர்கள் எப்பவுமே பார்த்தீங்கன்னா அவங்க பேரன் பேத்திக்கு கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதை வழக்கமாக வச்சுருப்பாங்க. ஸோ இந்த ட்ரிப் பார்த்தீங்கன்னா radhika அவர்கள் அவங்க பேரன் பேத்திக்கு ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி டைம் ஸ்பெண்ட் பண்ணதாக வந்து radhika ஷேர் பண்ணியிருக்காங்க. ஆக்ட்ரஸ் radhika அவங்க ஃபேமிலியோட இந்த வெக்கேஷன் ஃபோட்டோஸ்லாம் பார்க்க எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள். இது போன்ற அப்டேட்ஸ்க்கு எங்களுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.